அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, சார் என்னால் என்னுடைய மனசை மாற்றவே முடியல, எப்போவுமே நான் வந்து எதிர்மறையாக நெகட்டிவ் மைண்ட் செட்லேயே இருக்கிறேன், இதுக்கு நான் என்ன பண்ணுறது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா, இதுக்கு ஏதாவது மெத்தட் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இந்த reprogramming your subconscious mind or programming your subconscious mind அப்படிங்கிறது வந்துங்க நிறையா தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க உங்கள் மனசை மாற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது அவர்களுக்கு பூர்ணமான ஒரு முடிவை தருவதில்லை. என்னோட நேயர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து அஃபர்மேஷன் சொல்கிறேன், மந்திர மந்திரங்கள் சொல்கிறேன், தியானம் பண்ணுறேன். இது ஆரம்பத்தில் கொஞ்சம் அது எனக்கு உதவுற மாதிரி இருந்தது. ஆனால் முதல்ல கொஞ்சம் பாசிட்டிவ் சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஆனால் வர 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 மறுபடியும் வந்து அந்த நெகட்டிவிட்டி திரும்ப வந்துருச்சு. ஏன் இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து இந்த பரிகாரங்களோ மந்திரங்களோ எனக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் இருக்கா என்னோட மனதை மாற்றுவதற்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி இவங்க யூடியூப் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு குரு சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உதாரணம் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து ஒரு ஒரு காரை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கிறீங்க. சில சமயத்தில் அந்த கார் ஓட்டுறனுடைய கவனம் கார் ஓட்டுறதுலேருந்து உங்களுக்கு திசை மாறும் இல்லையா? அப்போது இருந்தாலும் நீங்கள் காரை ஓட்டிகிட்டே போயிட்டுருப்பீங்க. எப்படி கார் ஓட்டுனீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, போய் எந்த இடம் சேர்ந்துருப்பீங்க. இது ஏன்னா எப்படி காரை ஓட்ட வேண்டும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு ஆழ் மனசில். அதே மாதிரி கான்ஷியஸாக நீங்கள் வந்து சில நம்பிக்கைகளை வந்து உங்கள் மனசில் வந்து இல்லை சில பாசிட்டிவான எண்ணங்களை வந்து உங்களோட ஆழ் மனதில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிஹேவியர் வந்து மாறிடும். ஸோ அதுக்காக அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லுங்கள், அதே மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்கள், நான் சொல்லக்கூடிய அஃபர்மேஷன்லாம். அதே மாதிரி வந்து இந்த தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை ஜேர்னல் பண்ணுங்கள், நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்யுங்கள், மூ சில மூச்சு பயிற்சியும் சொல்லி கொடுத்துருக்காரு, இதையும் செய்யுங்க, இது மாறிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நேயர் வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடா விடாமல் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் முதல்ல கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட் வரல, மறுபடியும் பழையபடியே அவர்கள் மாறிட்டாங்க. அப்போது இதுக்கு மேலான ஒரு பரிகாரம் மெத்தட் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இது பொதுவாக நிறைய பேர்த்துக்கு தன் மனதை மாற்றுவது எப்படி அப்படின்னு போகும்போது இந்த மனதை மாற்ற முடியாமல் தவிக்கிறதுங்கிறது ஒரு காமன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் இதை பற்ற ஒரு இந்த subconscious ப்ரோக்ராமிங்னு சொல்கிறாங்க இல்லையா, உங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்தல், அந்த பதிவுகளை நீக்குதல், திருத்துதல் அப்படிங்கிறத சில ஆழமான உண்மைகள் இருக்குது. ஒரு டெக்னிக்கோ ஒரு மந்திரமோ உங்களுடைய ஆழ் மனதை மாற்றிவிடும் அப்படின்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்தியாவுடைய பிரதம மந்திரி இப்போது நரேந்திர மோடி கிடையாது, ரஜினிகாந்த் அப்படின்னு உங்களால் மாற்ற முடியுமா?
நீங்க வந்து அந்த அஃபர்மேஷன வந்து எந்திரிச்சு சொன்னாலும் சரி, மந்திரம் மாரி இத வந்து லட்சம் முறை சொன்னாலும் சரி, ரஜினிகாந்த் தான் நாட்டோட பிரதம மந்திரி, ரஜினிகாந்த் தான் நாட்டோட பிரதம மந்திரின்னு. ஆனால் இது மாசக்கணக்குல பண்ணாலும் நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்? ஏன்னா உங்களுடைய நம்பிக்கைகள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, டீப் ரூட்டடா எத நீங்க உண்மைன்னு நம்புறீங்களோ, அதால் உருவானது. அப்போ நீங்க ஒரே ஒரு விஷயம் பாருங்க. உங்க வாழ்க்கையில எடுத்த மிகச்சிறந்த முடிவுகள் நீங்க எடுத்து பார்த்துக்கங்க. அல்லது உங்க வாழ்க்கையில எடுத்த மிக மோசமான முடிவுகளை எடுத்து பார்த்துக்கங்க. இந்த ரெண்டுலயுமே வந்து ஒரு அது பாசிட்டிவா இருந்ததோ, நெகட்டிவா இருந்ததோ பின்னாடி. ஆனா, அந்த முடிவை நீங்கள் எடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா, நீங்க அமர்ந்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா, ஆமா நான் ஏன் அந்த முடிவு எடுத்தேன்? ஏன் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அது சரின்னு பட்டிருக்கும். இல்லைன்னா நன்மைன்னு பட்டிருக்கும். அல்லது உண்மைன்னு பட்டிருக்கும். இந்த மூன்றும் தான். பின்னால வந்து அது உங்களுக்கு நன்மையா முடிஞ்சிருக்குதா? உண்மையிலேயே தீமையா முடிஞ்சிருக்குதா? அப்படிங்கிறது வந்து வேற விஷயம். அது உண்மையிலேயே நல்ல டெசிஷன் தானா? நல்ல முடிவா? தப்பான முடிவான்னு. ஆனா, அந்த முடிவை நீங்கள் எடுக்கும்போது சரியோ தப்போ, இந்த மூன்று விஷயங்கள் தான் உங்களை வழிநடத்தியிருக்கும். இதுதான் நமக்கு சரின்னு சொல்லியிருக்கும். இதுதான் நமக்கு நன்மை, இதுதான் உண்மைன்னு. ஒண்ணே ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த விதிதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுப்பதற்கு ஆதாரமாய் அமைகின்றன. எல்லா முடிவுகளும். இப்படித்தான் நீங்க வந்து இதற்கு முன்னாலும் முடிவெடுத்துட்டு இருந்தீங்க. இப்பவும் முடிவெடுத்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேலேயும் நீங்க முடிவெடுக்க போறீங்க. அப்போ உங்க மனதின் தன்மையை புரிய வருதா முதல்ல? எந்த ஒரு ஆக்ஷன் நீங்க எடுத்தாலும் சரி, அது பாசிட்டிவா இருக்கட்டும், நெகட்டிவா இருக்கட்டும், எந்த செயல் செஞ்சாலும் சரி, ஒண்ணு நீங்க வந்து இது எனக்கு நன்மைன்னு நம்ப நம்பியிருக்கணும். இல்லைன்னா இது எனக்கு சரி அப்படின்னு நீங்க நம்பியிருக்கணும். இல்லைன்னா இதுதான் உண்மை அப்படின்னு நம்பியிருக்கணும். இதுதான் உங்களுடைய ஆழ்மனம் புரோகிராம் பண்ணப்படக்கூடிய அடிப்படை விதி. புரியுதுங்களா? அடுத்த ப- பார்ட்ல வந்து நான் எளிமையா எப்படி உங்களுடைய ஆழ்மனம் வந்து அந்த நம்பிக்கைகளை வந்து அப்சர்வ் பண்ணுது, கிரியேட் பண்ணுது, உருவாக்குது, எப்படி உங்களுடைய மனதில் அந்த நம்பிக்கைகள் உருவாகின்றன அப்படிங்கிற ஒரு எளிய பழக்கத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா நீங்க மந்திரங்களை பிடிச்சிட்டோம், தந்திரங்களை பிடிச்சிட்டோம், டெக்னிக்கை பிடிச்சிட்டும் இருந்தீங்கன்னு சொன்னா உங்களால் அதிலிருந்து கரை சேர முடியாது. இந்த டெக்னிக் விட்டா அந்த டெக்னிக், இந்த டெக்னிக் விட்டா அந்த டெக்னிக், ரூட் காஸ். காய்ச்சலுக்கு மாத்திரை போடுறீங்க, இந்த மாத்திரை எனக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு அடுத்த காய்ச்சல் வேற ஒரு மந்திரம் போடுறீங்க, அது கொஞ்சம் காய்ச்சலை சரி பண்ற மாதிரி இருக்குது, மறுபடியும் காய்ச்சல் வருது. காய்ச்சலுக்கு உண்டான மூலம் என்ன, எது உங்களுக்கு காய்ச்சலை உருவாக்குகிறதுன்னு பார்க்கணும் இல்லையா? அடுத்ததுல எப்படி உங்க மனதுல நம்பிக்கைகள் உருவாகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த உளவியல் நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னீங்கனாலே உங்களை நீங்க மாஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மனதால் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள், ந-, ந-, நிலையில்லாத ஒரு தன்மைக்கு போறது எல்லாத்தையுமே தவிர்த்தரலாம். இதை நீங்கள் ஆயுள் வளம் வரும் வரைக்கும் வந்து இது உங்களை காப்பாற்றும். ஒரு ஏன்னா மனதின் அடிப்படை விதிகளை கட்டமைப்பை புரிஞ்சிக்காம நீங்க உங்களுடைய அலைவரிசை உயர்த்த முடியாது. வாழ்க்கையினுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்காது. அதனால அடுத்து வரக்கூடிய அஞ்சு பார்ட்டும் ரொம்ப கவனமா கேளுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாறுதல் ஏற்படுறதுக்கு அது உதவும். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.